ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். பத்து நாட்களுக்கான தினப்பலன் தனுசு லக்னத்திற்கு ஜூன் ரெண்டு முதல் ஜூன் பதினொன்று வரை உள்ள நாட்களுக்கு பார்க்க இருக்கிறோம். முதல் நாள் ஜூன் ரெண்டு திங்கட்கிழமை, மகம் நட்சத்திரம். இப்போ தனுசுக்கு ஒன்பதாம் இடத்துல சிம்ம ராசியில் மக நட்சத்திரம் இருக்குது. தனுசுலேயும் கேதுவனுடைய நட்சத்திரம் மூலம் இருக்குது. ஐந்தாம் இடமான மேஷத்துலேயும் அஸ்வினி இருக்குது. இந்த அஸ்வினி மகம் மூலம் இந்த மூன்றுமே இன்றைக்கி சேர்ந்து இயங்கும். அந்த மாதிரி கேதுவனுடைய பலனை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இன்றைக்கு உள்ளது. இப்போ நம்ம ஜனன ஜாதகத்தில் கேது எட்டு பன்னெண்டு தொடர்பில் இருந்தால் மட்டும் இன்றைக்கி புது காரியங்கள் தவிர்க்கணும். மற்றபடி ஆன்மீக வழிபாடு, குடும்ப உறவுகள், கலைகள், ஒரு ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறது, ஏதாவது ஒரு டேலண்ட்டை டெவலப் பண்ணிக்கிறது, பெரியவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிறது, குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது, பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துக்குமே இன்றைக்கி நன்மையாக இருக்கும். மறுநாள் ஜூன் மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை பூரம் நட்சத்திரம். இதுவும் ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனை போல் செயல்படுகிறது. அதாவது பரணி, பூரம், பூராடம் இந்த மூணும் ஒரு காம்பினேஷன். நம்ம லக்னத்தில் பூராடம் இருக்குது, அஞ்சாம் இடத்துல பரணி இருக்குது, ஒன்பதாம் இடத்துல பூரம் இருக்குது. இந்த சுக்கிரன் மேசராசியில் இருந்தாலும் கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. அதனால் இன்றைய பலனை வந்து கேது மூலம் சுக்கிரன் வழங்குகிறார் அப்படிங்கிறது கணக்கு. அதனால் கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படும். இப்போ நம்ம வந்து ஒரு எதிர்பார்க்கிறோம், அந்த எதிர்பார்க்கிற விஷயம் வந்து நெகட்டிவ் எனர்ஜியாக சுக்கிரன் செய்கிறார். சுக்கிரன் சுக்கிரன் நட்சத்திரத்திலே போனால் பாசிட்டிவ், கேது நட்சத்திரத்தில் வர்றது கொஞ்சம் நெகட்டிவ். ஸோ அதை வந்து நாம் கொஞ்சம் பொறுமையாக டீல் பண்ண வேண்டிய நாள் இன்றைக்கு. அதாவது கலைகளுக்கும் உறவுகளுக்கும் சாதகமான நாள். ஜூன் நாலாம் தேதி புதன்கிழமை உத்தர நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். இப்போ சூரியன் வந்து ஆறாம் இடத்துல இருக்கார். அதனால் அரசு வேலை பார்க்குறவங்க, அரசு சம்மந்தப்பட்ட காரியங்களில் இயங்குறவங்க, அரசியல் சார்ந்த ஒரு பெரிய மனிதர்கள் மற்றும் தலைவர்களை சந்திக்கிறது, அதன் மூலமாக நம்மளுடைய சேவையை வளர்த்துக்கிறது, இதெல்லாம் வந்து இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். சூரியன் சந்திரனைப் போலவும் சந்திரன் சூரியனைப் போலவும் பரிவர்த்தனை யோகத்தோடு இன்றைக்கு இருக்கிறது. அப்போ இந்த காலகட்டம் வந்து நமக்கு கிரேடு, நம்மளுடைய கிரேடை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான நாள். ஜூன் அஞ்சாந்தேதி வியாழக்கிழமை அஸ்தம் நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். என்னதான் சந்திரன் நமக்கு கடகராசிக்கு அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் கூட பத்தாம் இடத்துல சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே இருக்கிறதுனால நமக்கு ஒரு பதவி, புகழ், கௌரவம், வளர்ச்சி, பணவரவு, தொழில் பலம் இதையெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இன்றைக்கி இருக்குது. அதனால் சந்திரன் யாருக்கெல்லாம் எட்டாம் பாவமோ பன்னெண்டாம் பாவமோ உபநட்சத்திரமாக வந்திருந்தால் இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து ஒரு பயந்த சுபாவம் இருக்கும். சந்திரனுங்கிறது ஒரு மாதிரி ஃப ஃப்ளெக்சிபிளாக பேசுவாங்க. அதாவது ஒரு ஸ்டாண்டர்டாக ஸ்டேபிளாக இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி மனோகாரகனான சந்திரன் எட்டு பன்னெண்டுக்கு அதிகாரம் வந்தால் அது பாதிப்பு அதிகம். அது அவங்கவுங்க ஜாதகத்தில் நீங்கள் பார்த்துக்கோங்க. பட் இந்த அமைப்பில் இன்றைக்கி தொழில் பலம் கூடுதலாக சிறப்பாக இருக்கக்கூடிய நாள். மறுநாள் ஜூன் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை சித்திரை நட்சத்திரம். லாபஸ்தானத்தில் சந்திரன், ரெண்டு பாதம் தொழில் ஸ்தானத்தில், ரெண்டு பாதம் லாபஸ்தானத்தில். இந்த சித்திரை என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். இப்போ செவ்வாய் அட்டமஸ்தானத்தில் இருக்குது. ஆயில்ய நட்சத்திரத்தில் கடைசி பார்ட்டில் இருக்குது செவ்வாய். என்னதான் செவ்வாய் நமக்கு பூர்வ புண்ணிய கிரகமாக இருந்தாலும் பன்னெண்டாம் அதிபதியாக இருந்தாலும் எட்டாம் இடத்துல இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் முன்கோபம், தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸு, வம்பு வழக்கு, அல்லது நம்ம பேசுகிறதா மற்றவங்களுக்கு பிடிக்காது, மற்றவங்க பேசுகிறது நம்மளுக்கு பிடிக்காது. கஸ்டமர்கிட்டேயோ அல்லது கணவன் மனைவிக்கிட்டேயோ ஒரு டென் ஸ்ட்ரெஸ்ஸு உருவாகிற நாளாக இருக்கிறது. இந்த புதன் என்பது தான் நமக்கு ஏழாம் அதிபதி, பத்தாம் அதிபதி. இந்த செவ்வாய் நின்ற புதன் வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பரிவர்த்தனை வாங்கிட்டு இருக்காங்க. அதே போல் இந்த செவ்வாய் வந்து சனியினுடைய உப நட்சத்திரத்திலிருந்து சனி அர்த்தாஷ்டமாக வேறு இருக்குது. அதனால் உறவுகள்கிட்ட பொறுமையாக டீல் பண்ண வேண்டிய நாள் இது. மறுநாள் ஜூன் ஏழாம் தேதி சனிக்கிழமை சுவாதி நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். லாப ராசியில் சந்திரன் போகிறாரு. ராகுவும் மூணாம் இடத்துல இருக்கார். மூணு ஏழு பதினொன்றுன்ற கான்செப்ட் இன்றைக்கி பொதுஜன தொடர்பு, நமக்கு மனசுக்கு பிடிச்ச செயல்பாடுகள், நண்பர்கள், மூத்த சகோதரன், இளைய சகோதர உறவுகள், இது சார்ந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாள் தான். ராகு நிற்கக்கூடிய நட்சத்திரம் வந்து குருவினுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய உப நட்சத்திரம். அதனால் இன்றைக்கி மகிழ வேண்டிய நாள். என்டர்டெயின்மெண்ட்டு, ஒரு பிரயாணம் போயிட்டு வர்றது, ஒரு குதூகலமான நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறதுக்கெல்லாம் இன்றைக்கி சாதகமாக இருக்கும். ஜூன் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த சுவாதி நட்சத்திரம் நண்பகல் பன்னெண்டு நாற்பத்தொன்றுக்கு கம்ப்ளீட் ஆகுது. அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரம். விசாகம் என்பது குருவினுடைய நட்சத்திரம். குரு செவ்வாய் போல் பலன் தருகிறார். நமக்கு ஏழாம் வீட்டில் நம்ம லக்னத்தையே பார்க்குறாரு, செவ்வாய் போல் பலன் தருகிறார். இந்த டைமில் செவ்வாயும் சிம்மராசிக்கு வந்துடுறாங்க. அதனால் வந்து உறவுகளில் மேம்பாடுகள் இருக்கும். குழந்தைகள் குதூகலம், மற்றபடி ஒரு ஒரு பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயத்தை டீல் பண்ணுறது, ஒரு அக்ரிமெண்ட் போடுறது, ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறது, ஒரு ட்ரான்ஸ்ஃபருக்கான ஆர்டரை வாங்குறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். சில பேருக்கு ரெண்டாம் திருமணம் ஒன்பதாம் பாவத்தை இயக்கும். மூணாவது குழந்தை அவர்கள் சார்ந்த நன்மைகளை இயக்கும். நமக்கு பிடித்த நபர்களோட நம்ம வந்து இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இன்றைக்கி இருக்குது. ஜூன் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை மதியம் மூணு முப்பதுக்கு தான் இந்த விசாக நட்சத்திரம் முடிஞ்சு அனுஷ நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. நமக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன், விரை ராசியில் சந்திரன் சனியை போல் பலன் தர்றாரு. சனி நமக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருக்கார். சனி சனியினுடைய நட்சத்திரத்திலே இருக்கிறனால இந்த நாலு பன்னெண்டு இன்றைக்கி ஆக்டிவேட் ஆகுது. இது எதுக்கு சப்போர்ட்டாக இருக்குன்னா, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, முதலீடு பண்ணுறது, இதுக்கெல்லாம் சப்போர்ட்டாக இருக்கும். ஆனால் நாமளாக பார்த்து ஏதாவது வந்து உற்பத்தி சம்மந்தப்பட்ட மிஷினரி ப்ராப்ளமோ அல்லது ஒரு மிஷின் வாங்குறதுலையோ ஒரு தொழில் சார்ந்த வகையில் மூலதனமாக போய்கிட்டு இருக்கும். சுப செலவுகள்னு எடுத்துக்கலாம். ஆனாலும் உறவுக்கு நல்லா இல்லை. நாலு பன்னெண்டு அப்படிங்கிறது சின்ன சின்ன ஈகோவை கொடுத்துக்கிட்டு இருக்கும். தேவையில்லாத நமக்கு மன ச சந்தேக புத்திகளை வந்து கிளப்பிக்கிட்டு இருக்கும். இப்போ இந்த அனுஷம் என்பது நிறைவுக்கு வருவது வந்து மாலை ஆறு மணிக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமை ஜூன் பத்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு இந்த அனுஷம் முடிவுக்கு வந்து கேட்டை நட்சத்திரம் தொடங்குகிறது. கேட்டை வந்து புதனுடைய நட்சத்திரம். நமக்கு புதன் வந்து கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க, அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்காங்க. அதனால் அஞ்சாம் இடத்துல புதன் இருக்கிறது மிக மிக சிறப்பு. கலைகள் நமக்கு என்ன விதமான கலைகளாக இருந்தாலும், உங்களுக்கு ஒரு டிசைனராக இருக்கலாம், அல்லது ஒரு பாட்டு ட்ரைனிங் எடுக்கலாம், மியூசிக்கில் இருக்கலாம், சினிமா துறையில் இருக்கலாம். இது எல்லாத்துக்குமே கலைகளுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு அமைப்பு கேது, புதன் கேது காம்பினேஷன். சில பேர் பார்த்திங்கன்னா வேத பாராயணம், ஆன்மீகம், இஷ்ட தெய்வம் இது சார்ந்த நன்மைகளுக்கும் இது நல்லாயிருக்கும். இந்த கேட்டை நட்சத்திரம் இரவு எட்டு மணி வரைக்கும் இருந்து பலன் தருகிறது. அதனால் இந்த பத்து நாட்களில் தனுசுக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு அறிவுறுத்தல் என்ன அப்படின்னா, அனுஷ நட்சத்திரம் வரும்போது மட்டும் அர்த்தாஷ்டம சனி வேலை செய்யுன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.